ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தை சார்ந்த கந்தசாமி சக்திகலா தம்பதிகள் திருமணமாகி 12 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை அன்று கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் 5வது மாதம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். 12 ஆண்டு காலம் அவங்க போகாத கோயில்ல வேண்டாத தவம் இல்லை. இவ்வளோ காலம் தவம் இருந்து ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த சேலத்து மகமாய் முதல் மாதமே மனமிறங்கி அவங்களுக்கு வரம் கொடுத்திருக்காங்க. இந்த தம்பதிகளுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ யூடியூப் பார்த்துட்டு சொன்னாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்திருக்கீங்கம்மா. வந்து இத்தனை ஆண்டு காலம் ஒவ்வொரு மாதமும் நீங்க எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க. 12 ஆண்டு காலம் எவ்வளவோ மன காயங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஆள்பட்டிருப்பீங்க. முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி உங்களுக்கு வரமா கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமா.
சந்தோஷமா நினைக்கிறோம் நாங்க.
அதான் குலதெய்வத்திற்கு அடுத்து ஒரு தெய்வத்தை நீங்க உயிராக உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாம வழிபாடு செய்வீங்க. இதுக்கு மேல உங்க சந்ததிகளாயினும் அம்மாவை நினைச்சு வழிபாடு ஒவ்வொரு மாசமும் மனதுக்குள்ள உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்க மாட்டீங்க இல்லையா? அதுவே அந்த மகமாய்க்கு போதும். இதே நீங்க மட்டும் இல்லை, 2000 குடும்பத்திற்கு அம்மா உங்களுக்கு எப்படி அதிசயத்தை நடத்தினாங்களோ அதே போல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வளவு லட்சக்கணக்கில் செலவழிச்சாலும் அவங்க என்ன சொல்றாங்க? தெய்வத்தை வேண்டிக்கங்க, எங்களால் முயற்சி மட்டும்தான் எடுக்க முடியும், அந்த நாங்கள் எடுக்கிற முயற்சிக்கு அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணையா இருந்து வரம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதே போல முதல் மாதமே அம்மா மன இறங்கி இருக்காங்க. நித்த நித்தம் அம்மாவை மறக்காம இருங்க. உங்களுக்கு நீங்களும் சேலத்து மகமாய் தேடி வந்து கும்பப்பள்ளி பிரசாதம் சாப்பிட்ற அத்தனை பேர்த்துக்கும் எங்களுக்கு மனம் இறங்கின மாதிரி எல்லாத்துக்கும் மனம் இறங்கி வரம் கொடுன்னு வேண்டிக்கங்க. உங்களுக்காக நித்தமும் அம்மாவுக்கு பூஜை பண்ணும் போதெல்லாம் நாங்களும் நித்த நித்தம் அடியேந்தி கையேந்தி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். உன்னை நம்பி வந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி கேட்கின்ற தம்பதிகளுக்கு அவங்க பாவபினி கருமபலின் அத்தனையும் வேறறுத்து வாதாடி வரம் கொடுத்தாயே, எல்லா மக்களுக்கும் மனமிறங்கி வரம் கொடுன்னு கேட்டுட்டு தான் இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் காலடியில் தினம் தாயே சரணடைவோம். அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. Salem Samayapuram மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.